நிறைய பேர் பர்சனலாக டிஎம் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க, உங்களோட மீன் குழம்பு ரொம்பவே மிஸ் பண்ணுறோம், சீக்கிரமாக போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டவங்களுக்காக என்னோட ஸ்டைல் மீன் குழம்பு ரொம்பவே சிம்பிளாக டேஸ்டியாக குவிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் 7 பெரிய தக்காளி பழத்தை கையாலே கரைச்சிக்கோங்க. 1/2 கிலோ மீன் வாங்கினீங்கன்னா இந்த அளவுக்கு குவான்டிட்டியில் செஞ்சிங்கன்னா 2 வேளைக்கு வச்சு சாப்பிட்லாம். 5 பெரிய பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. 2 கைப்பிடி அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தாராளமாக எண்ணெய் சேர்த்து சூடானதுக்கப்புறம் வெந்தயம் கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதுமே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. நம்ம கலந்து வச்ச புளி கரைசலை சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கழுவி வச்ச மீன் துண்டு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சுட சுட சோறு கூட போட்டு பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது வரைக்கும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணலனாக்கா மறக்காமல் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.